Radhika கொடுத்த சவுக்கடியால் பாக்கியாவோட சேர நினைக்கிற கோபி, அம்மாக்கு ஏற்ற மகளாக மாறின இனியா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான Bakyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இனியா பப்பில் பட்ட அவமானத்தையும் குடும்பத்தினர் திட்டின வார்த்தைகளையும் காலேஜில் பாக்கியா கெஞ்சுறதையும் பார்த்து நம்மளால தான் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியா நினச்சி வீட்டில் லெட்டர் எழுதி வச்சுட்டு தவறான முடிவை எடுக்க நினச்சாங்க. ஆனால் அதுக்குள்ளாரவே பாக்கியா பார்த்தீங்கன்னா இனியாவை தடுத்து புத்திமதி சொல்லி காப்பாற்றிடுறாங்க. அத்தோட இனி அம்மாவுக்கு ஏற்ற மகளாகவும் குடும்பத்துக்கு ஏற்ற பெண்ணாகவும் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியா இனியா வாக்குறுதியும் கொடுத்துருக்குறாங்க. இதை தொடர்ந்து பாக்கியா வீட்டில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே முடிஞ்சு இப்போ குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கிறாங்க. இதை தூரத்தில் நின்று வேடிக்கை பார்த்த கோபிக்கு இந்த ஒரு அழகிய தருணத்தில் நாம இல்லாமல் போயிட்டோமே அப்படிங்கிற மாதிரியா வருத்தப்படுறாரு. அத்தோட நாம பெத்த பிள்ளைகளே நம்மளை வெறுக்கிற அளவுக்கு நம்மளுடைய நிலைமை ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியாவும் வழக்கம் போலவே புலம்பிக்கிறாரு. அதோட ராதிகா வீட்டுக்கு போன நிலையில ராதிகாவும் கடுப்பேத்துற விதமாக கோபமாக பேசுகிறாங்க. உடனே கோபி இத்தனை நாளாக மனசுக்குள்ளே பூட்டி வச்சிருந்த ஆத்திரத்தை வெளிக்காட்டுற விதமாக ராதிகா கிட்ட, என்னைக்கு நீ என் வாழ்க்கைக்குள்ளே நுழைஞ்சியோ அன்னைக்கே என்னுடைய மொத்த குடும்பமும் என்னை விட்டு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு ராதிகா, அப்புறம் ஏன் என் கூட இருக்கீங்க, விவாகரத்து வாங்கிட்டு அந்த குடும்பத்தோட போய் சேர வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, கோபி பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆகிற அளவுக்கு இன்னும் ஒரு சில வார்த்தைகளையும் ராதிகா தெரிக்க விட்டுடுறாங்க. இதை கேட்டதும் கோபி பார்த்தீங்கன்னா வழக்கம் போலவே புலம்பிக்கிட்டு மது அருந்திட்டு வந்த நிலையில பாக்கியா அவங்களுடைய குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கிறதையும் ஜெனி, செழியன் அண்ட் அமிர்தா பாப்பாவோட விளையாடிக்கிட்டு இருக்கிறதையும் பார்த்து சோகத்தில் மூழ்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் ராதிகா வீட்டுக்கு வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ற பாடலை கேட்டு ராதிகாவை கடுப்பேத்துறாரு. ஸோ அந்த வகையில் இப்போ தான் கோபிக்கு பார்த்தீங்கன்னா தெரியுது குடும்பம் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது. ஆசைக்காகவும் கையில் பணம் இருக்குது அப்படிங்கிறதுக்காகவும் நமக்கு தோன்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம செஞ்சிட முடியாது. அன்பான பொண்டாட்டி, பாசமான பிள்ளைகள், நிறைவான குடும்பம், இந்த மாதிரி சந்தோஷமாக இருந்த குடும்பத்தை விட்டுட்டு பைத்தியக்காரத்தனமாக ராதிகா பின்னாடி போனோமே அப்படிங்கிற மாதிரியா இப்போ கோபி வருத்தப்படுறாரு. இப்போதான் கோபிக்கு பாக்கியாவோட அருமை புரியுது. அதாவது என்னதான் சுய புத்தி இருந்தாலும் பட்டதுக்கு அப்புறமா தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரியா ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரியா இப்போ கோபிக்கு பார்த்தீங்கன்னா ராதிகா கொடுக்குற ஒவ்வொரு சவுக்கடியினால பாக்கியாவோட அன்பு இப்போ முழுசாக புரிஞ்சிருச்சு. ஆனால் காலம் கடந்து போன அன்புக்கு என்றைக்குமே வேல்யூ கிடையாது அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறதுக்கு ஏற்ப கோபிக்கு அவருடைய குடும்பம் இல்லாமல் ராதிகாவினுடைய சப்போர்ட்டும் இல்லாமல் தனியாக நிற்கும்படியான ஒரு நிலைமை வந்துருச்சு. இதைத்தான் இருக்கிறத வச்சுக்கிட்டு வாழணும், பறக்க ஆசைப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா சொல்லுவாங்க. ஸோ எனவே இப்போது நீங்கள் இந்த Bakyalakshmi serial தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு ரியல் லைஃப்பில் வந்துட்டு நிறைய பேருக்கு மேபி நடந்திருக்கலாம். நிறைய பேர் நம்ம இந்த மாதிரியான விஷயங்களை ரியல் லைஃப்பில் கூட கேள்விப்பட்டிருப்போம். ஸோ எனிவே கோபியோட நிலைமை இப்போ இந்த சீரியலில் எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.